Jash farm நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூணு தலை தலையீத்து ஜெர்சி மாடோட வீடியோ பதிவு தாங்க பார்க்க போகிறோம். மூணு மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, மூணு மாடுமே தலையீத்து, நாலு பல்லு. இன்னும் கண்டு போகிறதுக்கு அதிகபட்சம் ஒரு ஒன் வீக் ஆகும். ஒன் இப்போ வீடியோவில் நடந்து பிடிச்சி போகிற பாருங்க, அது பிஸ்கட் கலர் மாடு. நல்லா குணத்தில் நல்ல மாடு தான். இன்னும் ஒரு அது இது வேண்டாம் ஒரு ஒன் வீக்கில் வேண்டாம் கண்டு போட்டுரும். மற்ற ரெண்டு மாடு ஒரு பத்து நாள் பத்து பன்னெண்டு நாள் பிடிக்கும். பால் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. நல்லா ஊட்டம் போட்டோம்னா பன்னெண்டு லிட்டர் கறக்கும். நல்லா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடுங்க. வெயில் கிளைமேட் எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகும். எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகிற மாடுங்க. விலை கம்மியான மாடுங்க தான் மூணு மாடுமே. மூணு மாடோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடும் தலா நாற்பத்தெட்டு ஐநூறு வரும். பிக்சடு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க அனுசரித்து கொடுப்போம். நல்ல மாடு, ஒரு வியாபாரத்துக்கு கூட எடுத்து சேல்ஸ் பண்ணக்கூடிய அளவில் இருக்க மாடு தான். வியாபாரியாக இருந்தாலும் வாங்க, நேராக வந்து நம்ம முடிஞ்ச அளவு டிஸ்கவுண்ட் பண்ணி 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 தரோம். நல்ல மாடு, நல்ல ரொம்ப பெருவெட்டும் இல்லை, ரொம்ப பொடிசும் இல்லை, ஒரு குடும்பத்துக்கு ஃபேமிலிக்கு கரெக்டான மாடுங்க. நேரில் வாங்க. மதுரை மாவட்டம் காரியாபட்டி. நேரில் வந்தீங்கன்னா நல்லா அனுசரித்து கொடுப்பாங்க. நல்ல மாடு. எல்லா மாடுமே மூணு மாடுமே மூணு டைப்பான மாடுங்க. மூணுமே நல்லா தின்ன குடிக்க நல்ல மாடுங்க. பொம்பளைலாம் பிடிக்கிறதுக்கு குணம்லாம் நல்ல குணம்லாம் இருக்குங்க. இது போல் வீடியோவை அதிக அடிக்கடி நான் போடுவேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you நண்பர்களே.